வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே மாபெரும் ஊர்வலம் ஒன்றை வயது வித்தியாசமின்றி நடத்தியுள்ளார்கள். என்னத்திற்காக என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த மதுபான சாலை நீங்கள் A9 பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கிளிநொச்சி அந்த குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள் 14 11 என்று நினைக்கிறேன். நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன், நான் நேரடியாக பார்த்திருந்தேன். 11 மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது, அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை எல்லாம் அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கணக்கில் எடுக்கவில்லை, பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டங்கள் செய்யவில்லை, எந்த விதமான எதிர்ப்புகளும் செய்யவில்லை. இந்த மதுபான சாலைகளை எடுத்தவர்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நேரடி தொடர்புள்ளவர்களாக இருப்பார்கள் அல்லது தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அதற்கு சப்போர்ட் பண்ணினார்களோ என்று கூட இட்ட வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. தெரியாத ஒன்றை நாங்கள் கதைக்க முடியாது. மக்களை அழிக்கின்ற திட்டமாக இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி வாழ் மக்கள் நீங்கள் நினைப்பது போல் உலக மக்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் மக்களுக்கு வயல் காணிகள் வயல்கள் செய்து களைத்து வரும் பொழுது அவர்களுக்கு இந்த மதுபானத்தை கொடுத்து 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 கொலை செய்யும் முயற்சியாகவே இதை செய்திருக்கின்றார்கள். இந்த மதுபான சாலை என்பது அதாவது அன்றைக்கு அன்றாடம் காட்சிகளாக இருக்கின்ற எங்களுடைய மக்களை அன்றைக்கு உழைத்து கொண்டு வருகின்ற அந்த பணத்தை நீங்கள் எங்களிடம் தந்து விடுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு விடயமாக, குடித்து செத்து போங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு, நேரடியாக நான் சொல்லுகிறேன், அப்படி ஒரு விடயமாகத்தான் இதை செய்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பிட்ட ஒரு இடத்திற்குள் இவ்வளவு மதுபான சாலைகளை ஏன் திறக்க வேண்டும்? அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே இதையொட்டி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மிகவும் கவலையடைந்து அவர் உடனடியாக தன்னுடைய முகநூலில், நாளை காலையில் நான் கிளிநொச்சிக்கு வருகின்றேன், உங்களுடைய பிரச்சனைகளை மகஜர் மூலம் என்னிடம் தாருங்கள், நான் அதை பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு வெற்றி நாயகனாக மக்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நிச்சயமாக நாளைக்கு வரும் பொழுது இந்த மதுபானச்சாலை எதிர்ப்பு முயற்சியை அவர் முன்னிலையில் வையுங்கள். அவர் அதை பாராளுமன்றத்தில் எடுத்துக்கொண்டு போய் உங்களுடைய பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்து வைப்பார். இந்த பாராளுமன்ற மதுபான சாலைகள் கொடுக்கப்பட்ட விதம் கொடுக்கப்பட்டவையெல்லாம் நிச்சயமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. ஒரு மதுபான சாலை கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது, அதற்கென்று விதிமுறைகள் இருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற மதுபான சாலைகளில் எந்த விதமான விதிமுறைகளும் எந்த விதமான சட்டத்திட்டங்களும் பின்பற்றவில்லை என்பது திட்ட தெளிவாக கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே கிளிநொச்சி வாழ் மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால் அனுர அரசாங்கம் வைத்தியர் அர்ச்சுனா கொண்டு வருகின்ற பிரேரணையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். கிளிநொச்சி என்னுடைய பிரதேசம். நான் வட்டக்கட்சியில் நிறைய ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றேன். பிரச்சனைகள் சம்பந்தமாக நாட்டை விட்டு வெளியேறினான். ஆகவே எங்களுடைய மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வழிவகுத்து கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகள், நீங்கள் அந்த ஏரியாவை நீங்கள் பார்த்தீர்கள், யாராவது நீங்கள் அந்த வேனைன் ரோட்டால் போகும் பொழுது அந்த கிளிநொச்சி பிரதேசத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு மாவட்டத்திலும் இல்லாத ஒரு புதுமை, அவ்வளவு ஒரு குறுகிய இடத்திற்குள் இவ்வளவு மதுபான சாலைகளை அமைத்திருக்கின்றார்கள். பழைய அரசாங்கங்கள் காசுகளை வாங்கி கொண்டு தங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதற்காக செய்த வேலைகள். எங்கள் வெற்றி நாயகன் அர்ச்சுனா இதை உடைத்து எறிவார். மதுபான சாலைகள் படிப்படியாக மூடப்படும். இதில் எந்த ஐயப்பாடும் இல்லை என்பதை உங்களுக்கு நான் திட்ட தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்பொழுது எங்களிடம் இருப்பவர் பழைய வேட்டி வெள்ள வேட்டி அரசியல்வாதிகள் அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களிடம் இருப்பவர் சிறந்தவர், மக்கள் நாயகன். நிச்சயமாக நாளை கிளிநொச்சி மக்களின் பிரச்சனையை கையில் எடுத்து அந்த பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நன்றி, வணக்கம்.